வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சனி மகாதிசை வரப்போவதால் இன்னும் 19 வருஷத்துக்கு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் அடிக்கப் போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் மிகவும் முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகின்றது. சனியின் தாக்கம் ஒவ்வொரு ராசியிலும் வெவ்வேறு பலன்களை தருகின்றது. சனி சாதகமாக இருந்தால் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு சகல நன்மைகளையும் கிடைக்கும். அதே சமயம் சனி பாதகமான நிலையில் இருப்பதால் அவர்கள் பல நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி 19 வருடங்கள் நீடிக்கும் சனி மகாதிசை தற்போது ஆரம்பமாகின்றது. இதனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் அருள் கிடைக்கும். அவர்களின் நிதி நிலையில் முன்னேற்றம் இருக்கும். மேலும் அவர்கள் வாழ்வில் பல சாதனைகள் செய்வார்கள். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த நற்பலன்கள் கிடைக்கப் போகின்றது என்று தெரிந்து கொள்வோம். முதலாவதாக கன்னி. கன்னி ராசியில் சனி 5ஆம் வீட்டில் 6ஆம் வீட்டிலும் இருக்கின்றார். எனவே கன்னி ராசிக்காரர்கள் சனியின் அருளால் வரும் நாட்களில் பல நன்மைகளை பெறலாம். அவர்களின் நிதிநிலை வெகுவாக மேம்படும். சனி பகவானின் அருளால் அவர்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் தைரியமும் ஆற்றலும் கிடைக்கும். வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான நிகழ்வுகளை அவர்கள் அனுபவிக்க நேரிடலாம். உங்கள் திறமைகள் மற்றவர்களால் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பும் அதிகம். அதனால் அவர்கள் சமூகத்தில் மிகவும் புகழ் பெற்றவராக மாறலாம். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசியின் 2ஆம் மற்றும் 3ஆம் வீடுகளுக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கின்றார். எனவே சனி மகாதிசை தொடங்குவதால் தனுசு ராசிக்காரர்கள் பல நன்மைகளை பெறலாம். தனுசு ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள். எனவே அவர்களின் கடின உழைப்புக்கான பலன்கள் இப்போது அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களின் உழைப்புக்கும் முயற்சிகளுக்கும் கூறிய அங்கீகாரங்களும் இப்போது பெறுவார்கள். இதன் காரணமாக பெரிய அளவிலான நிதி ஆதாயங்களை பெறலாம். இந்த ராசிக்காரர்கள் புத்தி கூர்மையால் சிறந்து விளங்குவார்கள். கடந்த காலங்களில் இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரும். இந்த ராசிக்காரர்கள் சனி பகவானின் அருளால் மகிழ்ச்சியான மற்றும் வசதியான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்.
துலாம். துலாம் ராசியின் 4ஆம் மற்றும் 5ஆம் வீடுகளுக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கின்றார். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி மகாதிசையில் யோகம் பல நன்மைகளையும் தரப்போகின்றது. இந்த ராசிக்காரர்களின் பல லட்சியங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அவர்கள் தங்கள் நிதி நிலையை மேம்படுத்த முடியும். அவர்களின் வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரும். வேலை தேடுபவர்களுக்கு அல்லது மாற விரும்புபவர்களுக்கு அதிக சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். அவர்கள் கடந்த காலத்தில் அனுபவித்து வந்த பிரச்சனைகள் இருந்து விடுபடுவார்கள். மீனம். மீன ராசியின் 12ஆம் வீட்டில் சனி இருக்கின்றார். எனவே சனி மகா திசையால் மீன ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளை வரப்போகின்றது. இதுவரை அவர்கள் வாழ்க்கையில் இருந்த நிதி பிரச்சனைகள் மற்றும் கடன் தொல்லைகள் இப்போது முடிவுக்கு வரும். மீன ராசிக்காரர்கள் மனதில் நீண்ட காலமாக இருந்து வந்த ஆசைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். எனவே இந்த ராசிக்காரர்கள் அனைத்தும் சாதிக்க ஒரு சாதகமான காலமாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலில் மேலே இருக்கக்கூடிய ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மேலும் நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.